எந்த சாமியும் வந்து தன்னோட உன்னோட தாலியை கொடுன்னு எங்கேயும் வந்து கேட்கறது கிடையாது. அதை வந்து நம்ம உண்டியலில் போடுறதுங்கிறது ஒரு மடத்தனமான ஒரு விஷயம், அது செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக சில பேருக்கு திருமணமே நடக்காமல் இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயசு இன்னும் திருமணம் நடக்காதவங்களாம் இருக்காங்க. அப்போ கணவனுக்கு வந்து சில இன இனங்களில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மெட்டி போகிற பழக்கம்லாம் இருக்குது அவங்களுக்கு. அந்த ஒரு சில விஷயம்லாம் இது ஏன்னா
Kezhal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மாந்திரிகர் வராகி சித்தர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையை ஆசி பழுதி மாட்டோம். வணக்கம்மா.
சார், இப்போ நிறைய பேர் வந்து அவங்க குடும்பத்திலேயோ இல்லை கணவன் மனைவிக்கோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த தாலி மாங்கல்யத்தை வந்து காணிக்கையாக போடுவாங்க. அந்த மாதிரி மாங்கல்யத்தை வந்து காணிக்கையாக போடலாமா? அது நல்லதா?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வீட்டில் ஏதாவது பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னாக்கா சில அம்மன் கோயில்லையோ இல்லை சில வழிபாடு தலங்கள்லையோ என்னென்னா தாலியை கொண்டே காணிக்கையாக போடுவாங்க. தாலியை காணிக்கையை போட்டாக்கா தன்னோட பிரச்சனை நீங்கிரும் அப்படின்னு சொல்லி தான் அதை கொண்டே போடுறாங்க. இப்போ இது எதுக்காக போடுறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, இவங்க இதை வந்து அதாவது கண்கட்ட பிறகு இந்த சூரிய நமஸ்காரம்னு ஒரு பழமொழி இருக்குது, அந்த ஒரு விஷயம் மாதிரி தான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களோட ஆரம்ப காட்டத்துலேயே நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு ஜாதகம் பார்க்கும்போது களத்திர தோஷம்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ களத்திர தோஷங்கிறது என்ன, அந்த திருமண வாழ்க்கையில் இருதாரங்கிறதோ இல்லைன்னா அந்த திருமண வாழ்க்கையில் தடையோ பிரச்சனையோ வரும், இல்லைன்னா க அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறனால ஒரு சில விஷயத்த நம்ம சொல்லுவாங்க. இல்லை அதுக்கு உண்டான அந்த பரிகாரங்கிறது, பரிகாரங்கிறது என்ன, நம்ம ஆலயம் சென்று வழிபாடு செய்கிறது, இல்லை அதுக்கு உண்டான ஒரு விடயத்தை நம்ம முன்னெடுத்து நம்ம போகிறது. இப்போ இந்த விஷயத்தை யாரும் நம்ம செய்கிறது கிடையாது. கலத்திர தோஷம்னா அதெல்லாம் என்ன பண்ணிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம சேராத ஒரு விஷயத்தை ரெண்டு ஜாதகத்தை சேர்த்து வைப்பாங்க. கல்யாணமான ஒரு வாரத்துலையோ இல்லை பத்து நாள்லையோ ஒரு மாதத்துலையோ இங்கே பிரச்சனைகள் ஆரம்பமாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்னாகும், மறுபடியும் போய் ஒரு ஜாதகக்காரர் இப்போ இவர் தான் பண்ணார், இப்போ சரியில்லைன்னு இன்னொருத்தர்கிட்ட போய் அப்போ அவர் போனோன்னே என்ன சொல்லுவாங்க, இப்போ நம்மகிட்ட வர ப முக்கால்வாசி ஜாதகம் பார்த்தோம்னா அங்கே களத்திர தோஷம் இருக்கும், இவனுக்கு தோஷமே இருக்காது, இவனோட ஜாதகம் சுத்தமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இங்கே பிரச்சனை தான் வரும். இப்போ ஒரு உரையில் ரெண்டு கத்தி எப்படி இருக்க முடியும், அந்த மாதிரி தான். இப்போது இந்த மாதிரி இருக்கவங்க அப்போ என்ன சொல்லுவாங்க, இன்னும் அடுத்த ஜாதகக்காரரை போய் பார்க்கும்போது அவங்க அவங்க கடமையை செய்கிறாங்க, அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, களத்திர தோஷம் இருக்குமா, இதை நீங்கள் முன்னாடியே நீங்கள் ப சரி செஞ்சுருக்கணும், இல்லைன்னா அதுக்குண்டான பரிகாரத்தை செஞ்சுருக்கணும். சரி ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், அந்த களத்திர அதாவது இருதாரங்கிறது ஒரு சிலருக்கு அந்த இருக்கிற அந்த விஷயத்தை அப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாழை மரம் வெட்டி முறிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பரிகாரம்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சார்ந்து பண்ணுவாங்க. இப்போ அந்த விஷயத்தை நீ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இந்த தாலியை கொண்டே நம்ம கொண்டே கோயிலில் கொண்டே நம்ம போட்டாக்கா கட்டிட்டு போட்டுட்டு அடுத்தது ஒரு தாலி கட்டிட்டாக்கா நம்ம அந்த பிரச்சனை நீங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது ஒருபோதும் அது அது அதற்கான தீர்வு கிடையாது. தாலியை கொண்டு நீங்கள் எந்த சாமியும் வந்து தன்னோட உன்னோட தாலியை கொடுன்னு எங்கேயும் வந்து கேட்கறது கிடையாது, அது செய்கிறது கிடையாது. அது ஒரு மடத்தனமான ஒரு விஷயம். தாலி வந்து மாங்கல்யத்தை வந்து நம்ம உண்டியலில் போடுறதுங்கிறது ஒரு மடத்தனமான ஒரு விஷயம், அது செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக வேறு என்ன பண்ணலாம், இல்லை என்ன செஞ்சால் நமக்கான வாழ்க்கையில் தீர்வு கிடைக்குமோ அதை நீங்கள் செய்யுங்க. மாங்கல்யத்தை வந்து உண்டியல் போடுறது ஒரு தவறான விஷயம். சாமி உங்கள் நீங்கள் வணங்கும் தெய்வம் எந்த ஒரு தெய்வமும் அப்படி ஒரு விஷயத்தை கேட்கலை, அது செய்யவும் கூடாது.
தாலி வந்து சில பேர் வந்து மாத்துவாங்க சார். இப்போ ஒரு மாசத்துக்கு மாத்துவாங்க, இல்ல ஆறு மாசம் கழிச்சு மாத்துவாங்க, இல்ல ஒரு வருஷம் கழிச்சுலாம் தாலி மாத்துவாங்க. அப்படி மாத்துறப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் அதுக்கு செய்யணும்?
தாலி க இப்போ முன்ன இருந்த நடைமுறை வேறு, இன்னைக்கு இருக்க நடைமுறை வேறு. முன்ன என்னென்னா வந்து இந்த மஞ்சக்கயிறு தான் தாலிங்கிற மாதிரி. இப்போ அதுக்குள்ளே போனாக்கா அது தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியில் போகும், நான் மேலோட்டமாக போயிடுறேன். அது அடிமைத்தனங்கிறாங்க, அது கிடையாது. அது அதுக்குள்ளே நிறைய ஒரு முன்னோர்கள் ஒரு சில விஷயத்தை நமக்கு வித்துட்டுறாங்கன்னா அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கும். அதை புரிஞ்சிக்காம மேலும் ஏதாவது நுனிப்பில் முயற மாதிரி பலர் பல விஷயங்களை சொல்லிட்டு போகிறாங்க. இந்த மஞ்சக்கயிறுங்கிறது தான் முதல்ல தாலியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் நாளைக்கு நான் இன்னைக்கு நாகரிகம் நவநாகரிக உலகத்தில் அதை என்ன பண்ணுறாங்கன்னா செயினில் நம்ம லேட்டஸ்ட்டாக அதை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றுறாங்க. முதல்ல அந்த தாலி கயிறு மாற்றும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, தாலி கயிறுல நான் வந்து வருவோமே, தாலி கயிறுங்கிறது வந்து ஒரு அந்த கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் சார்ந்து அவங்களோட இதை சார்ந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட மாதம் க கழித்து மாற்றுவாங்க. இப்போ அப்போ மாற்றும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கட்டின தாலியை வந்து அவுத்துற மாட்டாங்க. அந்த கட்டின தாலிலேயே இருக்கவே அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அது கூட சேர்த்து கொடுத்து அதே மஞ்சள் கயிறை கன்னியூ பண்ணி இது பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த அந்த கணவனே திரும்பவும் அந்த தாலியை முடிச்சு போட்டு கட்டுற மாதிரி தான் செய் அதுதான் கரெக்டான முறை, அப்படி தான் செய்யணும். இங்கே இப்போ யாரும் அப்படி செய்யலைன்னா கட்டின தாலியை அவுத்துறாங்க. அவுத்துட்டாக்கா என்ன ஆகும்? அப்போ கட்டினம் என்ன, இதுதான் அந்த கதை தான். அந்த முறைங்கிறது சரியான ஒரு விஷயம் கிடையாது. ஒன்று நீங்கள் செயினில் கோர்த்தாலும் சரி, இல்லை மறுபடியும் நீங்கள் தாலி கயிறு வேற ஒரு கயிறு மாற்றினாலும் சரி, என்னென்னா யார் சம்மந்தப்பட்ட உங்கள் கணவன்கிட்ட கொடுத்து உங்கள் கணவன் கையால் அதை நீங்கள் செய்கிறதுங்கிறது தான் ஒரு சிறப்பான ஒரு நற்பலனை கொடுக்கும். அதை கலட்டிட்டு நம்மளே இப்போ பார்த்தீங்கன்னா பல பெண்களும் சரி, இல்லை அவங்க பெற்றவங்களும் சரி என்ன பண்ணுவாங்க, அந்த ச தாலி செயினை தாலியை கழட்டி இவங்களே எடுத்து அது கட்டி விடுறதோ இல்லை அதை ஜாயின் பண்ணுறதோ அந்த வேலையை செய்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடையாது. அதை செய்கிறது தவிர்க்கிறது நல்லது. தன் கணவனால் அதை செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
mangalya dosham அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க நிறைய. அந்த mangalya dosham வந்து தீரத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இல்லை, அதான் நம்ம இப்போ பேசணும். இந்த mangalya dosham, இந்த களத்திர தோஷம், இது எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று தான். இது ஒன்றோட ஒன்று தான் இருக்கும், ஒன்று தான். இந்த mangalya dosham தீர்றது, களத்திர தோஷம் தீர்றதுங்கிறதுங்கிறது வந்து நம்ம இப்போ என்ன சொல்லுவோம், ஒருத்தங்களுக்கு ராகு இல்லைன்னா செவ்வாய் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படிம்பாங்க. இன்னும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்களோட ஜாதக அமைப்பை பொறுத்து இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, நீங்கள் இங்கே போயிட்டு வாங்க, இல்லை அந்த மூல நட்சத்திரத்திற்கு கட்டக்கூடாதும்பாங்க, செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஜாதக நிலையை பொறுத்து இப்போ சொல்கிறாங்க. இப்போ அந்த இதுக்கு இந்த மாங்கல்ய தோஷத்தை நம்ம சரி பண்ணிக்க முடியுமா? கண்டிப்பாக சரி பண்ணலாம். சரி பண்ண முடியாது இங்கே எதுவுமே கிடையாது. ஒன்று, அவங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். அவங்களுக்கு என்ன கிரகம் வந்து தோஷங்கிறதுல என்ன கிரகம் வந்து அங்கே வீக்காக இருக்குது, அதுக்கு உண்டான நிவர்த்தி என்ன பண்ணலாம், இல்லை அதுக்கு உண்டான நம்ம அடுத்த விடயத்தை என்ன செய்யலாங்கிறத நம்ம பார்த்து செய்யலாம். இப்போ அந்த மாதிரியான விஷயத்துக்கு நம்ம நான் இப்போ காளகஸ்திக்கு நிறைய இங்கே போகிறாங்க, குச்சனூர் நம்ம போய் அந்த வழிபாடு செஞ்சு விட்டு வரலாம். நான் அதான் நாகதோஷம் உள்ளது அந்த இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு நம்ம இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் நிறைய கோயில்கள் இருக்குது, இங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்து அவங்க அதுக்கப்புறம் வந்து தன்னோட திருமண வாழ்க்கையை திருமணத்துக்கு உண்டான அந்த முதற்கட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அது வந்து ஒரு நல்ல இது கொடுக்கும். இப்போ நம்மளும் அதுக்கு உண்டான இப்போ மாங்கல்ய தோஷம் இருக்குது, அந்த அவங்களுக்கு என்ன உண்டான பரிகாரம் எதாக இருக்குன்னா நம்ம மடத்தின் சார்பாக நம்ம அதெல்லாம் பண்ணித்தரோம். சில பேருக்கு திருமணமே நடக்காமல் இருக்கும், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயசாகி இன்னும் திருமணம் நடக்காதவங்களாம் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஜாதக ரீதியாகவும் சரி மற்ற விஷயத்திலும் சரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். இதை என்ன பண்ண முடியும்? இங்கே நம்ம இத்தனை பரிகாரம் செஞ்சு நடக்காத ஒரு விஷயத்தை எங்கே ப நம்ம மாற்ற முடியும்? திருமணத்தடையோ இல்லை திருமணத்தில் இருக்கிற தடையோ குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான தடையோ, இது எல்லாத்தையும் எதால் சரி பண்ண முடியும் அப்படின்னாக்கா மாந்திரிகத்தால் கண்டிப்பாக சரி பண்ண முடியும். அதுக்கு உண்டான விடயத்தை நம்மக்கிட்ட தேடி வந்தவங்களுக்கு இது வரைக்கும் நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் மாற்றம் வந்திருக்கு, குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அதுதான் உண்மை.
தாலின்றது எல்லாருக்குமே வந்து ஒரு எமோஷனல் டச் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. தாலி வந்து வெளியே கழட்டி வைக்கக்கூடாது, இல்லை வந்து வெளியே போடக்கூடாது, நீ வந்து கழட்டவே கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ குளிக்கிறப்போ வந்து தாலி வந்து கழட்டி வச்சுட்டு தான் குளிப்பாங்க. அந்த மாதிரி பண்றது நல்லதா?
இல்லை, பொதுவாகவே வந்து கட்டின தாலியை கலட்டுறதுங்கிறது ஒரு சரியான ஒரு விஷயம் கிடையாது. அதுதான் இன்றைக்கி இருக்கிற நவநாகரிக உலகத்தில் அதை நம்ம செய்கிறாங்க. அது நம்ம நம்மளோட வந்து ஒரு சௌகரியத்துக்காக அதை செய்கிறது. நமக்கு ஒரு வேலி, அவ்வளோதான். வேலினா நமக்கு இது ஒரு ஒரு அடையாளம். நம்மளோட இது மனசுக்குள்ளே தாலிங்கிற ஒரு விஷயம், மனசுக்குள்ளே தாலி கட்டினா போதும். இப்போ இதை கழட்டி வைக்கிறது சரியா அப்படின்னு கேட்டாக்க அது ஒரு சரியான போக்கு கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். நம்ம அதுக்குள்ளே உள்ள டெப்த்தாக போய் இது பண்ணும்போது உங்களை சார்ந்த பெண்கள் வந்து அதை எங்க எப்படி நீ எப்படி ஆணாதிக்கத்தில் நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிப்பீங்க. நான் அது சரியான ஒரு பதிலாக இருக்காது. நிறைய அதுக்குள்ளே நிறைய உட்கருத்துக்கள் நிறைய இருக்குது. தாலியை வந்து கலட்டுறதுங்கிறது ஒரு ஒரு விஷயமே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நாற்பத்தெட்டு நாள் ஒருத்தன் விரதம் இருந்து ஒரு கோயிலுக்கு போகிறான், இப்போ சபரிமலைக்கே போகிறான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இந்த விஷயத்தை விடுங்க. இப்போ ஒரு அப்போ அவன் மாலை அணிஞ்சிக்கிறது யாரோட கையால் அணிஞ்சிக்குவான்? ஆமாம், அதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தானோ ஓகே, அந்த நாற்பத்தெட்டு நாளும் ஒரு குருசாமியோட கையால் தான் அந்த மாலை அணிஞ்சு போவான். அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கை அந்த இது பாருங்கள், அந்த ஒரு பிடித்தம் வந்து கடவுளுக்கும் இவனுக்கு உண்டான பிடித்தம், அந்த குருநாதருக்கும் அவனுக்கு உண்டான ஒரு பிடித்தமே அது வேற மாதிரி வேற ஒரு உலகமாக இருக்கும். இது நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் அவனோட அந்த வாழ்க்கை வழிமுறைங்கிறது. அதுக்காண்டி வந்து சாமி எனக்கு போட்டார், நான் ஒவ்வொரு நாளும் நான் காலைல குளிக்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு கழட்டி வச்சுட்டு குளிக்க மாட்டேன். அந்த போயிட்டு வந்துட்டு அவர் கையால் தான் அந்த மாலையவே கழட்டி இது பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்து அவங்களுக்கான பந்தங்கிறது வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். கடவுளுக்கான பந்தமும் சரி, குருசாமிக்கான பந்தமும் சரி, இவங்க மூணு பேரும் அந்த ஒரு விஷயத்தில் ஒரு பந்தங்கிறது ஒரு இறுக்கமாக இருக்கும். இப்போ அதே போல் இங்கே வந்தீங்கன்னா, இப்போ ஒரு கணவன் மனைவிங்கிற இப்போ சில இப்போது நீங்கள் தாலியை பற்றி பேசுகிறீங்க. இங்கே கணவனுக்கு வந்து சில சில இன இனங்களில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மெட்டி போகிற பழக்கம்லாம் இருக்குது அவங்களுக்கு. அந்த ஒரு சில விஷயம்லாம் இது ஏன்னா அந்த பந்தத்தை வந்து ஒன்று செய்கிறதுக்கு உண்டான ஒரு சில விஷயம்தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த கையில் பார்த்தீங்கன்னா நம்ம காப்பு அணிகிறது எதனால ஒரு அதை ஒரு ஆண்கிற ஒரு கர்வத்தை கொடுக்கும், அது ஒரு ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான விஷயம். இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இப்போ பெண்ணுக்கு ஏன் மெட்டி போடுறான்னா அவங்கள அந்த நரம்பு சார்ந்ததும் சரி, இன்னும் ஒரு சில விஷயத்துக்காக அதை செய்கிறது. இப்போ தாலிங்கிறது இவன் கட்டின தாலி அவன் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த பந்தங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பானதாக இருக்கும். அதை நம்ம எப்போ அந்த ஃபேஷனை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம அதை வேணால் அவங்க யோ யோசிச்சுக்கலாம். தாலியை கழட்டுறதுக்கு முன்னாடி நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்தது, தாலியை கழட்டினதுக்கப்புறம் கழட்டி நம்ம கேஷுவலாக யூஸ் பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறோங்கிறத இது யோசனை பண்ணாவே பல விஷயங்களுக்கு விடயங்களுக்கு உண்மை புரியும். இது பார்த்தாக்கா வாதத்துக்கு பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒரு இது கிடையாது. நான் உள்நோக்கி பார்த்தாக்கா இங்கே பல பேர் வந்து ஒரு சில அந்த பந்தங்கிறத அந்த உடையாமல் பார்த்துக்கிறது தான் நல்லதாக இருக்கும்.
தாலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி முக்கியத்துவமே இருக்கு சார். அப்படி இருக்கிறப்போ எல்லாருமே வந்து அந்த ஒரு கல்ச்சர் கல்ச்சராக தான் பார்க்குறாங்க தாலியை. ஒரு கல்யாணத்துக்கு மட்டும்தான் தாலி கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தாலி அவுத்து வச்சுட்டு அவங்களோட ஃபேஷனுக்கு ஏற்ற மாதிரி போயிடுறாங்க. இல்லை ஸ்கூல்ல வந்து இந்த சின்ன பசங்க மஞ்சள் கயிறு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை படத்துலையா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சும்மா ஒரு ஜாலிக்காக தாலி கட்டுற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது ட்ரெண்டிங்காகவே போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாமா?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கால சூழ்நிலையில் இப்போ இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸ்கூலில் தாலி கட்டுறது, அப்புறம் போகிற போக்கில் அந்த கோயிலில் வச்சு அந்த அந்த பெண்களுக்கு தாலி கட்டுறது, அப்புறம் என்ன போகிற போக்கில் எங்கேயாவது சம ஒரு நாலு ரூமுக்குள்ளே இந்த சில நான் பெண்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தாலி கட்டிட்டேன், என்ன எங்கே கட்டினோம் அப்படின்னாக்கா பிரச்சனையில் வந்து நிற்பாங்க, அழுதுட்டு வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி எங்கேம்மா த எங்கே கல்யாணம் பண்ணிட்டியன்னா எல்லாம் வேறு ஒருத்தனோட மனைவியே அவங்க கல்யாணம் ஆகிருக்கும், இவங்க ஏதாவது தெரியாமல் இருக்கும், எங்கே வச்சு தாலி கட்டினோம்னா அப்படின்னா வீட்டுக்குள்ளே வச்சு, எங்கே நாலு சவுத்துக்குள்ளே வச்சு தாலி கட்டுறது. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் வந்து எங்கள் ட்ரெயினில் வச்சு தாலி கட்டுறது. இந்த இந்த மாதிரி அந்த தாலிக்குங்கிற ஒரு மரியாதை இல்லாமல் போகிற போக்கில் நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சிட்ருக்காங்க. இப்போது இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த நம்ம இளமை வயசில் அந்த நம்ம அந்த இருக்கிற துடிப்பில் அந்த ஒரு சிலர் வந்து நம்ம கடவுள் என்ன கேட்ட போகிறாரு, இன்னும் ஒரு சிலர் தெரிஞ்சே இந்த தப்பு பண்ணுறது போகிற போக்கில் பா இருக்கிற பெண்களுக்கெல்லாம் தாலியை கட்டிட்டு போயிடுவானுங்க, வரிசையாக தாலி கட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை பிரச்சனை. இவனுங்களோட வாழ்க்கையெல்லாம் இந்த மாதிரி அந்த பெண் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த தாலிங்கிற ஒரு விஷயத்தில் அந்த பந்தத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ இந்த மாதிரி மடத்தனமான வேலை செய்யணுமா, அந்த அழ அழகர் ஆற்றுல இறங்குறது அந்த இதாக இருந்தாலும் சரி, அந்த மீனாட்சி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் இருந்தாலும் மற்ற கோயிலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் அந்த திருக்கல்யாணம் அந்த விஷயத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எவ்வளோ அதுக்குள்ளே அந்த பயபக்தியை வழிபாடு செய்கிறாங்கிறது இதெல்லாம் உணர்ந்தாங்கனாவே பல விஷயங்கள் இங்கே புரியும். இப்போ இவங்க போகிற போக்கில் இந்த மாதிரியா ஒரு சில அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இவங்க பண்ணுற அந்த ஒரு விஷயம் இது என்ன ஆகும்னா, அன்னைக்கு வேணால் அந்த கூத்துக்கு வேணால் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களோட வாழ்க்கையில் அடுத்தது நம்ம நான் வாழ்க்கையை நம்ம தொடங்க ஆரம்பிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சவனோட வாழ்க்கை யாரோட வாழ்க்கையும் சிறப்பாக இருந்தால் நல்லதாக இருந்தால் சரித்திரமே இருக்காது. இவங்களுக்கு அந்த அந்த ஒரு நல்ல பாக்கியமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யார் பா இந்த இந்த கல்ச்சர்லாம் எங்கே பார்க்குறாங்கன்னா சினிமா பார்த்து இல்லை இந்த ஒரு சில இதை பார்த்தாக்கா இப்போ சினிமாக்காரன் உடனே உடனே வந்துடுவாங்க, இதெல்லாம் வந்து ராமாயணத்தில் வந்திருக்கேன், ராமாயணத்தில் இருக்கா இல்லையாங்கிறது ராமாயணத்தில் என்ன சொன்னுச்சு அப்படிங்கிறத ஒரு சிலர் புரிஞ்சு பேசினா நல்லா இருந்திருக்கும். இல்லை ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சினிமா பார்த்து இந்த சினிமாவில் இருக்கிற இந்த இன்றைக்கி இருக்க நாடக சீரியலை பார்த்து தான் இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை செய்கிறாங்க. இந்த மாதிரியான செய்கிறவங்களுக்கு வாழ்க்கை எந்த காலத்துலையும் சிறப்பாக இருந்ததா சரித்திரமே கிடையாது. இன்னொன்று என்னென்னா, கோயிலில் போய் அந்த பேர் எழுதி வச்சிருக்கு, நான் தான் காதலன் காதலி இந்த மாதிரி சொல்லிட்டு தெரியவனுங்களோட இப்போ அங்கே போய் எழுதி வச்சுட்டு இருப்பானுங்க, ஒரு சூழலத்துலேயோ இல்லை மற்ற விஷயத்துலையோ எழுதி வச்சுட்டு எங்கெல்லாம் இந்த ஆன்மீகம் சார்ந்து இந்த நம்ம ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஒரு விஷயத்தை நம்ம விட போகும்போது அந்த விஷயத்துக்குள்ளே எங்கே தேவையில்லாத ஒரு விஷயத்தை எவெல்லாம் நுழைக்கிறானோ யாரெல்லாம் செய்கிறானோ அவனோட வாழ்க்கை சிறந்ததாக இருந்ததா சரித்திரமே கிடையாது. அவனோட அவன் செய்கிற அந்த ஒரு அயோக்கியத்தனம், அவன் செய்கிற ஒரு முளமாரித்தனம் அவனோட குடும்பத்தையும் சரி அவனோட வாரிசுகளையும் சரி ஒன்றும் இல்லாமல் பண்ணுறத அவனே கண் கூட பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் உட்காந்துட்டு இது மாதிரி நம்ம இப்படி சின்ன வயசுல பண்ணோம், இந்த பாவத்தை பண்ணோம், அதனால நம்ம இப்படி அழியணும். பல பேர் என்கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. பல பேர் வந்து இந்த மாதிரி நான் இந்த பொண்ணுக்கு இந்த துரோகம் பண்ணேன், போகிற போக்கில் இந்த இப்படி தாலி கட்டினேன், ட்ரெயினில் பாத்ரூமில் உட்காந்து தாலி கட்டினவங்களாம் இருக்கானுங்க. இப்போ அவங்களோட வாழ்க்கையெல்லாம் இன்னைக்கு பாருங்கள், பல பேர் வாழ்க்கையை இழந்து நிற்க நிற்கிறாங்க. அன்னைக்கு இளமையிலும் துடுப்புலையும் சந்தோஷக்காக ஒவ்வொருத்தரும் செய்கிற காரியம் பின்னாடி அதுக்கான உண்டான விளைவை கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணும். அதனால இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டாங்கிறத என்னோட கருத்து.
தாலிக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு.
கண்டிப்பாக தாலிக்குன்னு அதுக்கு ஒரு தாலிங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்மள ஒரு அந்த பந்தத்தை இணைக்கிறதுக்கு உண்டான ஒரு கருவிதான ஒழிய அதுதான் மட்டும் இங்கே ஒரு விஷயமே கிடையாது. நம்ம மனதளவில் இந்த இரு மனம் இணைவது தான் திருமணம் ஒழிய இங்கே திருமணத்துக்கான அந்த ஒரு தாலிங்கிற ஒரு விஷயம்தான் வந்து நமக்கான அந்த வேலிங்கிறது கிடையவே கிடையாது. அது ஒரு ஒரு நம்மளை கனெக்ட் பண்ணுற ஒரு ஒரு விஷயம், அவ்வளோதான். அதை விட்டுட்டு நம்ம மற்ற விஷயத்தை நம்ம இது பண்ணுறது சரியானதாக இருக்காது.
இவ்வளோ நேரம் வந்து மாங்கல்யத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி mangalya dosham இருந்தா என்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி பல விவரங்களை வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.